வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நீடித்த புகழ், உடல் ஆரோக்கியம் அனைத்தும் கிடைத்து மனதுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைத்து நல்ல குடும்ப வாழ்க்கை அமையப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வருடமும் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் சொல்கிறாங்க, குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, சனி பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க, குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சி, ராகுகேது பயிற்சி பலன்கள் சொல்கிறாங்க. இது எல்லாமே எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சம்பவங்களை சுட்டி காட்டுறது தசா புத்தி தான். குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நடப்பு தசை, குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சமம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் குரு பயிற்சி பலன்களோ குரு வக்கர பயிற்சி பலன்களோ உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி சனி பயிற்சி பலன்கள், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தற்போது சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும்னு புரிஞ்சுக்குங்க. தனி மனித ஜாதகத்தில் கோச்சார பலன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20% மட்டுமே தாக்கத்தை செலுத்தும். அப்படிங்கிறதுனால நடப்பு தசை என்னங்கிற விஷயத்தை பார்த்துட்டு யோக தசையா அவயோக தசையா, உங்கள் லக்னத்திற்கு யோகரா இல்லை பாவரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு தான் அந்த கோச்சார பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்தீங்கன்னா 100% செயல்படுங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. உதாரணமாக 2025 புத்தாண்டு பலன்கள் சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இந்த 2025 3/2/2025 வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். 4/2/2025 அன்று குரு வக்கர நிவர்த்தி ஆவார். அதே போல் 28/3/2025 அன்று மீனத்துக்கு சனி சஞ்சாரம் பண்ணுவார், சனி பயிற்சி ஆவார். அதற்கு அடுத்தபடியாக 14/5/2025 அன்று ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு குரு பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணுவார். 20/5/2025 அன்று மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பின்னோக்கி கும்பத்துக்கு சஞ்சாரம் பண்ண வருவார். அது ராகு பயிற்சின்னு சொல்லுவோம். 17/7/2025 28/11/2025 வரைக்கும் சனி வக்கர பயிற்சியாக இருப்பார். அதற்கடுத்தபடியாக 17/10/2025 அன்று மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு குரு பயிற்சியாகி கடகத்தில் சஞ்சாரம் பண்ண போவார். 11/11/2025 அன்று குரு வக்கர பயிற்சி தொடங்கிடும். அப்போது இத்தனை பலன்களும் ஒரு ராசிக்கு கலப்பு பலன்களாக கொடுக்குங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. 12 ராசிக்காரங்களுக்கும் வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவை வைத்து நாங்கள் பலன்களை கணிச்சாலும் கூட உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்கிறாரா, சனி வக்கரமாக இருக்கிறாரா, இப்போது தற்போது நடக்கக்கூடிய தசை என்ன, புத்தி என்ன, அந்தரங்கள் என்ன, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இந்த கோச்சார பலன்களையும் பொருத்தி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போகும். உங்களுக்கு குருவோ சனியோ வக்கரகதியில் இருக்குது அப்படின்னா குரு வக்கர பயிற்சி காலங்கள்லாம் மாறுபாடான பலன்கள் நடக்கும். சனி வக்கர பயிற்சி காலங்களையும் மாறுபாடான பலன்கள் நடக்கும். அப்போ இந்த கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே பொதுவான ஒரு பலன்களாக இருக்கிறனால ஒரு 20-30% மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் கோச்சார பொது பலன்கள் பொருந்தி போகும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஒரு வருஷமாக உங்களுக்கு என்னென்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த நாங்கள் சொல்கிறோம். அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் ரெடிமேடு சட்டம் மாதிரி ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கிடைக்கும். தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம், லக்னாதிபதி, தற்போதைய உடுமகா தசையை வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் கோச்சார பொது பலன்களை பார்க்கறதுக்கு சந்திரன் அடிப்படையாக வச்சு நம்ம பார்க்கறனால ராசி அடிப்படையாக வச்சு தான் பார்க்கணும். உங்கள் ராசிக்கு வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் எங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு தான் பலன்கள் எடுக்கிறோம். அப்போ கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் சனி எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எங்கே சஞ்சாரம் பண்ணுறாரு, குரு எப்போ வக்ரமாக போகிறார், சனி எப்போ வக்ரமாக போகிறார், ராகு இது பயிற்சி எப்போ நடக்க போகுது, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கறதுனால எல்லோரோட வாழ்க்கையிலும் பொருந்தி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கடந்த காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை சுட்டி காட்டுறோம். அவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்குங்க. கடகராசி என்பவர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இந்த கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற பேரை நல்லது செஞ்சாலும் கூட கெட்ட பேர் தானாகவே தேடி வந்திருக்கும். காரணம் என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் முன்னாடி நின்று இவங்களே போய் செய்வாங்க, வழினா போய் செய்வாங்க. இருந்தாலும் தேவையில்லாத சங்கடமும் அவப்பெயரும் கெட்ட பெயரும் தானாகவே தேடி வந்திருக்கும். ஏன்னா கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் தாயுள்ளம் கொண்ட நபராக இருக்கிற ஒரு காரணத்தினால ஒரு கஷ்டமோ நஷ்டமோ நல்லதோ கெட்டதோ பார்த்துட்டு கம்முனே இருக்க முடியாது. முன்னாடி போய் ஓடி போய் அவங்களா செய்வாங்க, சங்கடத்தை அனுபவிப்பாங்க. இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த 2 வருட காலமாக அஷ்டம சனிங்கிற பேரில் நிறைய சங்கடத்துக்குள்ளாக இருக்கிற ஒரு காரணத்தினால நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் இந்த 2 வருஷமாக வாழ்ந்துருப்பீங்க.
அஷ்டம சனி கெடுக்குதோ இல்லையோ, இந்த அஷ்டம சனி நடக்கிறவங்க, ஏழரை சனி நடக்கிறவங்க, கண்டக சனி நடக்கிறவங்கள பொறுத்த வரைக்கும் சனி கெடுத்துருன்னு நீங்களாவே நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கை கெடுத்துக்குவீங்க. அப்போ 2 வருஷமாக நிம்மதி இல்லாத தீர்க்கமாக ஒரு முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தை துணிஞ்சு செய்ய முடியாமல் தடுமாற்றத்தோடய செஞ்சிட்ருக்க ஒரு காரணத்தினால ஒரு திருப்தி அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே இருந்திருக்காது 2 வருஷமாக. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 2025 எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்த்துடலாங்க. சபரி திருக்கணித பஞ்சாங்கம் மற்றும் வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் அடிப்படையில் 2025 கிரக சஞ்சார கோச்சார நிகழ்வில் இங்கே பதிவு பண்ணியிருக்கிறோம். கடந்த 2024 எப்படி இருந்தீங்கன்னு ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு அந்த விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த 2024 உங்கள் கடக ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தனால அஷ்டம சனின்னு சொல்லியிருப்பாங்க. கடகராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கடகராசிக்கு 3ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கடகராசிக்கு 11ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். இந்த கிரக சஞ்சார நிகழ்வுகளை அடிப்படையாக வச்சு பார்க்கும் பொழுது கடந்த 2024 பொறுத்த வரைக்கும் சனி உங்கள் ராசிக்கு தொழில்ஸ்தானமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தை தன்னுடைய 3ஆம் பார்வையில் பார்த்த ஒரு காரணத்தினால பாருங்க, இதுதான் கடகராசி. கடகராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3வது பார்வையினால் கடகராசிக்கு 10ஆம் இடத்தை கடந்த ஒரு வருஷமாக பார்த்த ஒரு காரணத்தினால தொழிலில் பொருளாதார முன்னேற்றமோ தன்னிறைவோ கண்டிப்பாக கிடச்சிருக்காது. நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, கண்டிப்பாக சனி ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஜீவனம் செய்யக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயம் பெரிய அளவில் கிடைக்காது. ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். சனி தன்னுடைய 7வது பார்வையினால் கடகராசிக்கு 2ஆம் இடத்தை ஒரு பார்த்த காரணத்தினால தொழில்ஸ்தானமும் கெட்டு போய் தனஸ்தானமும் கெட்டு போயிருந்தால் வாழ்க்கையில் தொழில் மூலிமா பெரிய அளவில் லாபத்தை கண்ணில் பார்க்கறதுக்கான சந்தர்ப்பத்தை கடந்த ஒரு வருஷமாக அனுபவிச்சிருக்க முடியாது. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்த ஒரு காரணத்தினால தாக்கு பிடிச்சிருப்பீங்க. ஆனால் எல்லா மனிதர்களுமே சிறப்பாக இருந்திருப்பீங்கன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரெண்டாவது, சனி 10ஆம் இடம் தர்மஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உயர்ந்த பதவிகள் நீங்கள் இருக்கிறீங்கன்னா செய்யாத குற்றத்திற்கு கெட்ட பேர் தானாக தேடி வந்திருக்கும். ஆலய திருப்பணி, தர்ம காரியம், இது மாதிரி முன்னாடி நின்று ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு கெட்ட பேர் தானாக தேடி வந்திருக்கும்.
இரண்டாம் இடம் தான் குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். அந்த இடத்த சனி இயல்பாக இருக்கக்கூடிய சனி பார்க்கும்போது கண்டிப்பாக கெடுக்க தான் செய்வார். கடந்த 2024 உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே உங்கள் சொல்லுக்கு மதிப்பெல்லாம் போயிடும். குடும்பத்துக்குள்ளே மற்ற மனிதர்களால் சங்கடங்கள் ஏற்படும். குழந்தைகளுக்கு வீண் விரை செலவு, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, வாக்குவாதம், பிரிவினை மட்டும் இல்லாட்டியும் கூட பிரச்சனை நிறைய அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2024 இருக்கும். அப்போ குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கறது நல்லதல்ல. கண், பல், பேச்சு, வாக்குஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கடங்காரனாகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. அப்போ 2024 சனி ஜீவனஸ்தானத்தையும் பார்க்குறார், அதே மாதிரி தனஸ்தானத்தையும் பார்க்குறார், குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார். கடகராசிக்கு 8ஆம் இடத்துல கூடிய சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ கடகராசிக்கு 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். குருவும் பார்க்கும்பொழுது என்ன செய்வாங்க? இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி தேவையில்லாத சங்கடத்தை பெற்றவங்களுக்கு உருவாக்கி இருப்பாங்க. அதே மாதிரி மன மகிழ்ச்சி ஸ்தானம் தான் 5ஆம் இடம். 5ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது இனம் புரியாத பயம், குழப்பம், தடுமாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறனால இந்த ஒரு வருஷமாக எல்லா வேலையும் தொடுவீங்க, ஆனால் திருப்தியாக முடிக்கவே முடியாது. அந்த காரியம் தள்ளி தள்ளி போயிருக்கும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்தை தொட்டாலுமே அந்த காரியத்தை திருப்பி திருப்பி செய்ய வைப்பார். ஆனால் குருவும் பார்க்கறதுனால மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்கள் மனசுக்கு தெரியும். ஒரு வருஷமாக என்னெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருக்கோமோ, என்னெல்லாம் திட்டமிட்டு வச்சுருக்கோமோ அந்த காரியம் நடக்கலை அப்படிங்கிறதுனால இந்த ஒரு வருஷமாக காலமும் நேரமும் விரயமாயிருக்கும். அதற்கடுத்து கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஸ்திர ராசியில் நிலையாக இருக்கும் பொழுது எப்பயுமே 7ஆம் இடங்கிறது முதல் திருமணஸ்தானம், 11ஆம் இடங்கிறது ரெண்டாவது திருமணஸ்தானம். அந்த ரெண்டாவது திருமணஸ்தானத்தில் குரு இருக்கிறது நல்லதல்ல. அப்படி குரு வலுவாக இருக்கும் பொழுது தேவையில்லாத ஒரு ஆணுக்கு பெண்ணாலையும் பெண்ணுக்கு ஆணாலையும் கெட்ட பெயர் வரக்கூடிய ஒரு காலமாக தான் 2024 இருந்திருக்கும். அந்நிய நபர்களால், பேச்சுவார்த்தையினால், கொடுக்கல் வாங்கல்னால, பழக்கத்தினால கண்டிப்பாக சங்கடத்தை கணவன் மனைவி குடும்பத்துக்குள்ளே உணர்ந்த ஒரு காரணத்தினால வீண் வாக்குவாதங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டிருக்கும். அதற்கான காரணம் குருவை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது லாபம், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தாலும் கூட நிம்மதி கண்டிப்பாக கெடுத்துருவார் அந்நிய மனிதர்களாங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. குரு தன்னுடைய 5ஆம் பார்வையினால் கடகராசிக்கு 3ஆம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் துணிந்து முன்னாடி போய் செய்வீங்க. ஆனால் அந்த காரியம் கேது இருக்கிறனால முட்டுக்கட்டையாக இருந்து தாமதமாக தான் முடிஞ்சிருக்கும்.
குரு தன்னுடைய ஏழாவது பார்வையினால் கடகராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது குரு எந்த இடத்தை பார்த்தாலும் வளர்த்துவார். ஆனால் அந்த இடத்த சனி பார்க்கக்கூடாது. இப்போ குருவும் பார்க்குறார், சனியும் பார்க்குறார். என்ன நடந்திருக்கும்? மன மகிழ்ச்சிங்கிற பேரில் நம்மளுக்கு பிடிச்சவங்க நல்லபடியாக பேசிகிட்டு இருந்தால் கூட கடைசியில் சங்கடத்தோட ஏமாற்றத்தோட பிரிஞ்சு போயிருப்பாங்க. அது நண்பர்களாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், இளம் பெண்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வாழ்க்கையில் மனதில் நிம்மதி கிடைக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில் நல்ல நட்பு கூட கூடா நட்புங்கிற பேரில் பிரிஞ்சு போயிருப்பாங்க. குரு தன்னுடைய 9வது பார்வையினால் கடகராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். குரு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கும் பொழுது காதல் சம்மந்தப்பட்ட திருமணம் கைகூடும். இருந்தாலும் கூட அது கலப்பு திருமணமாக இருந்தால் சங்கடத்தில் போய் முடிஞ்சிடும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒரு விதத்தில் நல்லது செஞ்சாலும் கூட இன்னொரு விதத்தில் இரண்டாவது திருமணஸ்தானத்தில் இருக்கிறனால அது நல்லதுன்னு குடும்பத்துக்கு சொல்ல முடியாது. அதற்கடுத்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார் கடந்த ஒரு வருஷமாக. அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் இருள் கிரகமாக இருந்து இயல்புத்தன்மையோடு இருக்கிற ஒரு காரணத்தினால அதிர்ஷ்டம், பாக்கியம், யோகம் இதெல்லாம் கொடுத்தாலும் கூட அந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் தகப்பனாருடைய ஸ்தானத்தில் இருக்கிறனால தகப்பனாருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படுறது, கருத்து வேறுபாடு ஏற்படுறது, தகப்பனாருக்கு உடல் ரீதியான முடக்கம் ஏற்படுறது, உடல் ரீதியான தொந்தரவு ஏற்படுறது, மருத்துவ செலவு ஏற்படுறது, இப்படிப்பட்ட விஷயத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ கடந்த 2024 கடகராசி என்பவர்களுக்கு ஒரு 40% பேர்த்துக்கு நல்லதும் தன்னிறைவான வாழ்க்கையை நல்ல யோக தசைகள் நடக்கிறவங்க அனுபவிச்சிருந்தாலும் கூட மீதி 60% மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டம சனிங்கிற பேரில் பயத்தினால எந்த ஒரு காரியம் தொற்றுக்கவே மாட்டீங்க. தொட்டாலும் திருப்திகரமாக முடிச்சிருக்க முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் சங்கடத்தையும் வலிவேதனை கொடுத்துட்டு போயிருக்கும். ஆனால் வரக்கூடிய 2025 பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா 3/2/2025 வரைக்கும் குரு வக்கரகதியில் தான் இருப்பார். உங்கள் ராசிக்கு குரு யார் அப்படின்னா 6ஆம் இடத்த அதிபதி. 6ஆம் இடத்த அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்திற்கு 6ஆம் இடத்துல மறைந்து வக்ரம் அடைகிறது நல்லது. கடகராசிக்கு 6ஆம் இடம் எதிரி ஸ்தானம். அந்த எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அந்த பாவத்தை தொட்டு 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது தான் 11ஆம் இடம். அப்போ கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கக்கூடிய குரு மிகச்சிறந்த லாபத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். கடகராசிக்கு 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவமாக இருந்தாலும் கூட அது இரண்டாவது திருமண ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறனால அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக 5 மாத காலத்திற்கு கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கவனமாகத்தான் இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும், செய்தொழில் லாபம் கிடைக்கும், கூட்டுத்தொழில் ஆதாயம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு விதத்தில் நல்லது அப்படின்னு சொன்னாலும் கூட அந்நிய மனிதர்கள்ட்ட வரவு செலவு பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் நல்லது கிடையாது, கவனமாக இருக்கணும். கடகராசி என்பவர்களுக்கு 8ஆம் இடத்துல அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிறதுனால இது எப்படா போகும்னு பல பேர் எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க.
28/3/2025க்கு பிறகு இந்த சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகிறார். அப்போ மீனத்துக்கு சஞ்சாரம் பண்ண போகும்பொழுது அஷ்டம சனி விலகிலிருந்து நல்லா இருப்பீங்களா அப்படின்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம்ங்கிறது 9ஆம் இடம். அந்த இடத்துல இரு கிரகம் கீழே இறங்குறதுக்காக பின்னோக்கி நகர்ந்து வந்துட்டு இருப்பார். சனி முன்னோக்கி போயிட்டுருப்பார். இந்த இரண்டு பேரும் எந்த இடத்துல போய் இணைஞ்சு நிற்கிறாங்களோ அந்த குறிப்பிட்ட நாட்கள் கெடுபலன் நடக்கும். அப்போது 28/3/2025க்கு பிறகு 20/5/2025 வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் யோசித்து கவனமாகத்தான் செய்ய வேண்டும். பார்த்துக்கிட்டிங்கன்னா 28/3/2025 கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மீன ராசிக்கு போயிடுவார். மீனத்திலே இருக்கக்கூடிய ராகுவும் அந்த எண்டில் இறங்கிறதுக்காக காத்துட்ருப்பார். அது 20/5/2025க்கு பிறகு தான் இந்த இடத்த விட்டு விலகி வருவார். அப்போ ராகுவும் சனியும் ரெண்டும் இருள் கிரகமாக இருந்து எந்த இடத்துல போய் ஒரு சேர்ந்துருக்காலோ அந்த இடத்துல கெடுதல் நடக்குங்கிறதுனால 2 மாத காலத்திற்கு எந்த விதமான புது முயற்சிகளும் கடகராசி என்பவர்கள் எடுக்கக்கூடாது. கடகராசி என்பவர்களுக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கிற சிறப்புன்னு சொல்லி பொருளாதாரத்தில் சொன்னாலும் கூட குடும்ப விஷயத்துக்கு அப்படி சொல்ல முடியாது. இரண்டாவது திருமணஸ்தானம் யாருக்கு தான் வலுத்தா நல்லது? அப்போ கடகராசி என்பவர்களுக்கு 11ஆம் இடத்துல குருவை பொறுத்த வரைக்கும் விலகினா தான் நல்லது. அவர் எப்போ விலகிறாரு? 14/5/2025க்கு பிறகு குரு பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வருவார். குரு 6ஆம் இடத்துக்குடைய அதிபதியாக இருந்து 12ஆம் இடத்துல மறைந்து மீண்டும் தன்னுடைய வீட்டை பார்க்குறார். அப்போ 6ஆம் இடத்தை மீண்டும் குரு பார்த்தா நல்லதான்னு கேட்டால் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் இல்லாட்டியும் கூட சுப கடன், சுப வழியில் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக லோன் கிடைக்கும். வீடு வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை தொட்டு வீடு கட்டணும்னு நினச்சா நல்லபடியாக கட்டி முடிச்சிருவீங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 6ஆம் இடத்தை வளர்த்துவார். அப்போ சுப கடன்கிற பேரில் லோன் கிடைக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் கடக ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 7வது பார்வையினால் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். 6ஆம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி ஸ்தானம். கெட்டது எதுவும் நடக்காது. ஆனால் கடன், சுப கடன்கிற பேரில் வீடு வாங்குறதுக்கு, நிலபலம் பிடிக்கிறதுக்கு, வாகனம் வாங்குறதுக்கு கடன் கிடைக்குன்னு அதனால தான் சொன்னோம். இங்கே இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 14/5/2025க்கு பிறகு தன்னுடைய 5வது பார்வையினால் கடகராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடம் குழந்தைகளோட ஒழுக்கம்.
கல்வி, வாகனஸ்தானம், நிலபுலஸ்தானம், தாய் ஸ்தானம், அந்த இடத்த குரு பார்த்தா நல்லது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் படிப்பாங்க, உயர்ந்த மதிப்பெண் எடுப்பாங்க. மருத்துவத்துறையில் போய் சாதிக்கிறது, இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் போய் சாதிக்கிறது, ஏஐ தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறது, ஐடி சார்ந்த துறையில் போய் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் 2025 கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா கல்வி ஸ்தானத்தை குரு பார்க்குறது நல்லது இல்லைங்களா? கண்டிப்பாக குழந்தைகள்னால தாய் தகப்பனுக்கு மெத்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக கிடைக்கும். குரு 14/5/2025க்கு பிறகு தன்னுடைய ஏழாம் பார்வையினால் கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை இது மாதிரி நிறைய அலைஞ்சிட்ருக்கிறீங்க, தீர்க்கவே முடியல, இந்த 2 வருஷமாக சிரமத்தைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அஷ்டம சனியும் விலகி குருவுடைய பார்வையும் ஆறாம் இடத்தை கரைக்கும் பொழுது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை எதுக்கு அலைஞ்சிட்டு இருந்தாலும் சரி சுமூகமான முறையில் உங்களுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வரும். இல்லை உட்காந்து பேசி பைசெல்லாம் முடிச்சுக்குவீங்க. சொத்து தகராறு ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். குரு இந்த இடத்துல இருந்து தன்னுடைய 9வது பார்வையினால் கடகராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறார். அந்த இடத்துல வேறு ராகு இருப்பார். அப்போ ராகு அந்நிய மொழி பேசக்கூடிய கிரகமாக இருக்கிறனால அரபு நாடுகளுக்கு, அயல் நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்க, வேலைக்காக, தொழிலுக்காக, உயர்கல்விக்காக போகணும்னு நினைக்கிறீங்க. குருவுடைய பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. தன்னுடைய 9வது பார்வையில் 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8 12ஆம் இடம் குருவுடைய பார்வையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல யோக தசைகள் நடந்தால் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போய் சாதிக்க போகிறீங்க. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறீங்க, க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசிக்கு 8ஆம் இடத்துல கூடிய சனி 28/3/2025க்கு பிறகு மீனராசிக்கு போயிடுவார். மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு 20/5/2025க்கு பிறகு மீனத்திலிருந்து இந்த இடத்துக்கு வந்துடுவார். அப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் கடகராசி என்பவர்களுக்கு மறைந்திருந்தால் நிறைந்த தனத்தை தருவார். இந்த ஷேர் மார்க்கெட்டில் இறங்கணும்னு நினைக்கிறீங்க, பங்கு சந்தையில் போய் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, 8ஆம் இடத்துல ராகு அமர்ந்து குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ஸ்பெகுலேஷனுங்கிற பேரில் பங்கு சந்தையின் மூலிமா, ஷேர் மார்க்கெட் மூலிமா மிகச்சிறந்த ஆதாயமும் பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கும். 8ஆம் இடத்தை குரு பார்த்தாவே எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும், உயர்ந்த மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் மட்டுமல்ல, சாகச பயணங்கள் போகலாம், சுற்றுலா போகலாம், ஆன்மீக தீர்த்த யாத்திரை போகலாம். ஏதோ ரூபத்தில் 2025 பொறுத்த வரைக்கும் 2024 ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அதற்கடுத்து கடகராசிக்கு 3ஆம் இடத்திற்குரிய கேது கடகராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சியை வரப்போகிறார்.
அப்போ கடகராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது இருந்தால் பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் ஆன்மீக நாட்டம் ஏற்படும், மற்ற எந்த கெடுபலும் நடக்காது. அப்போ கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கடந்த 2024 அஷ்டம சனியை நம்பி எத்தனை பேர் சங்கடத்துக்குள்ளாகி மனவேதனைக்குள்ளாகி எந்த ஒரு காரியத்தையும் தொட்டு செய்யாமல் இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்க போகுது. இந்த 2025 பொறுத்த வரைக்கும் சனி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு போகும் பொழுது கெடுபலன் தரமாட்டார். ஏன்னா சுபரோட வீட்டில் இருக்கிறார். குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கெடுக்க மாட்டார். சனி இயல்பாக ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி கண்டிப்பாக கெடுப்பார். சனி குருவோட வீட்டிலேருந்து பார்வை மூலியமாக பார்க்கறதுக்கும் சனியோட வீட்டிலிருந்து பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சனி இயல்பாக ஆட்சி பெற்ற சனியை பொறுத்த வரைக்கும் கெடுப்பார் பார்வை மூலியமாக. ஆனால் குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் கெடுக்க மாட்டார். அந்த குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால் லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது வரக்கூடிய லாபத்தை மிச்சம் பண்ணுங்கிற பேரில் ஏதோ ஒரு ரூபத்தில் கையில் இறுக்கி பிடிச்சி பாதுகாத்து வச்சிருவீங்க. சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினால் கடக ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடினமாக போராடி ஜெயிக்கணுங்கிற வெறி ஏற்பட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால் கடகராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில். அந்த இடத்த குரு பார்த்தா குரு வளர்த்துவார், சனி பார்த்தா சனி தேய்ப்பார். அப்போ சனி அந்த இடத்த பார்க்கும் பொழுது கோர்ட்டு கேஸு, வம்பு, வழக்கு, பிரச்சனை இதெல்லாம் சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக 2025 இருக்க போகுது. அப்போ சனியுடைய பார்வையும் உங்களுக்கு நல்லது செய்யும், குருவுடைய பார்வையும் நல்லது செய்யும். மறைந்த குரு நிறைந்த தனத்தை கொடுப்பாருங்கிற சொல்லாடல் கடகராசி என்பவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஏன்னா கடகராசிக்கு ஆறாம் இடத்தக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அவர் மறையணும், கெடணும், அதற்கு பிறகு நான் பார்க்கக்கூடிய இடத்தின் மூலியமாக நல்லது பண்ணணும். அதனால் கடகராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 செய்யக்கூடிய தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் அரசு சார்ந்த துறையில் இருந்தீங்கன்னா உயர்ந்த பதவி தானாக தேடி வரும். யூனிஃபார்ம் சர்வீஸ் செய்யக்கூடிய அத்தனை நபர்களும் சிறப்பான காலமாக இருக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழிலில் இருக்கிறீங்க, பேங்க் வேலையில் பெண்கள் இருக்கிறீங்க, டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, ஆடிட்டராக இருக்கிறீங்க, அரசு சார்ந்த துறையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மென்மேலும் முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக 2025 கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அஷ்டம சனி விலகுனதுனால நீங்கள் நல்லா இருக்க போகிறதில்ல. உங்கள் மனசுக்குள்ளே தன்னம்பிக்கையும் தைரியமும் உத்வேகமும் ஜாஸ்தி இருக்கிறதுனால இனிமேல் தொடக்கூடிய அத்தனை காரியம் சிறப்பாக முடியணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஜெயிக்கத்தான் போகிறீங்க. அப்போ கடகராசி என்பவர்களுக்கு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முன்னேற்றம், செய்தொழில லாபம், வாழ்க்கையில் கூட்டுத்தொழில் மூலியமாக ஆதாயம் இத்தனையும் கிடைத்து. அப்போ 2025 குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் மே மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு பரிபூரணமாக கிடைக்கும்.
திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கும் திருமணம் நல்ல முறையில் நடக்கத்தான் போகுது. செய்தொழில் லாபம் கிடைக்கும், கூட்டுத் தொழில் ஆதாயம் கிடைக்கும். உயர்ந்த மனிதர்களுக்கு பட்டம் பதவி புகழ் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அப்போ 2025 பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயமும் முன்னேற்றமும் லாபமும், பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமையை சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால தெய்வ அனுகிரகத்தினால சிறப்பான வாழ்க்கை வாழ போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். 2026 தமிழகத்தை இளைய தளபதி விஜய் ஆழ்வாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பின அத்தனையும் நடக்கணும்னு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பிறகு சந்திக்கலாம். வணக்கம்.